அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா அப்டேட்டுகளில் மிக முக்கியமான ஒரு அப்டேட் என்னவென்றால், துயரம் தரக்கூடிய சோகமான ஒரு செய்தியாகவே அந்த செய்தி இருக்கிறது. ஆம், வடக்கு காசாவில் சில வாரங்களாக நிவாரணப் பொருட்கள் வந்து சேராத நிலையில் நேற்று அங்கு ஒரு நிவாரணப் பொருட்களுடைய வாகனம் வந்த பொழுது அந்த நிவாரணப் பொருட்களை வாங்குவதற்காக வேண்டி மக்கள் கூட்டம் கூட்டமாக அங்கு சென்று சேர்ந்து அந்த நிவாரணப் பொருட்களை வாங்குவதற்காக, குறிப்பாக கோதுமை மாவுகள் போன்றவற்றை வாங்குவதற்காக அங்கு குழுமி இருந்த பொழுது இஸ்ரேலிய இராணுவம் அந்த நிவாரணப் பொருட்களை வாங்குவதற்காக வந்த மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி நூற்றுக்கும் அதிகமான பாலஸ்தீன முஸ்லிம்கள் அந்த நிகழ்விலே அந்த அர் ரஷீத் சாலையிலே வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். எழுநூறுக்கும் அதிகமானோர் அங்கு காயமடைந்திருக்கக்கூடிய ஒரு துயரமான செய்தி நம்மை வந்தடைந்திருக்கிறது. இஸ்ரேல் இஸ்ரவேலர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர் போராளிகளோடு மோதுவதற்கு தெம்பும் திராணியும் துணிவும் இல்லாமல் நிவாரணப் பொருட்களை வாங்குவதற்காக வேண்டி வந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியிருப்பது, அவர்களை கொலை செய்திருப்பது. இந்த கொலையை பற்றி சொல்கின்ற பொழுது மஜ்ஸரத்து தஹீன் என்று அரபியில சொல்லாங்க. தஹீன்னா மாவுன்னு அர்த்தம், மஜ்ஸரத்துனா படுகொலைன்னு அர்த்தம். அப்ப மாவு படுகொலை. அப்ப மாவு வாங்குவதற்காக வேண்டி, சாப்பாட்டுக்கு மாவு வாங்குவதற்காக வேண்டி வந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி நூற்றுக்கும் அதிகமான அந்த அப்பாவி பலஸ்தீனர்களை கொலை செய்திருப்பதும் எழுநூறுக்கு அதிகமான மக்கள் அதுல காயமடைந்திருப்பதும் ஒரு துயரமான செய்தியாக நம்மை வந்தடைந்திருக்கிறது. இந்த செய்திக்கு பிறகு உலகெங்கும் இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனங்கள் ஏற்கனவே வலுத்திருந்த நிலையில மேலும் வலுவடைந்திருக்கிறது. மக்கள் இஸ்ரேலின் மீது முகத்தில் காரி துப்புவதற்கு ஆரம்பித்து விட்டனர். இப்படி ஒரு கேடுகட்டவனாம், இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட அரசா, பசியால துடிக்கக்கூடிய மக்களுக்கு என்ன செய்யணும்? மதங்களை கடந்து எந்த நிலையிலேயாக இருந்தாலும் உணவளிப்பவன் தான் மனுஷன், அப்படித்தானே? போராக இருந்தாலும் சரி, போர்ல வந்து என்ன செய்யணும்? போராளிகளோட மோதணும். அப்பாவி மக்கள்கிட்ட போய் என்ன செய்யக்கூடாது, மோதக்கூடாது. அவங்க ஒரு பசி என்ற ஒரு போரை ஏற்படுத்தி அந்த மக்களுக்கு அந்த உணவுப் பொருட்கள் சென்று சேராமல் பசியின் ஒரு பசி போரை ஏற்படுத்தி அதனால பலர்கள் மடிந்து வரக்கூடிய நிலையில அந்த பசிக்குரிய உணவுகளை வழங்குவதற்காக வேண்டி டேங்கர்கள், உதவி பொருட்கள் அங்க வருகின்ற பொழுது அந்த உதவி பொருட்களை வாங்குவதற்கு குவிந்திருக்கக்கூடிய மக்களை ஒருத்தர் சுட்டு கொள்றானாக்கா இவன் என்ன மனிதனே இல்லை, இவன் உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியற்றவனே இல்லை, இவனுக்கு எதிராக மனிதர்களும் எந்த நடவடிக்கையை வேண்டுமானாலும் எடுக்கலாம் என்பதற்கு இந்த ஒரு நிகழ்வு கொலம்பிய அதிபர் இந்த போர் ஆரம்பித்த நாளிலிருந்தே கொலம்பிய அதிபர் பலஸ்தீன மக்களின் பக்கம் நின்று வருகிறார். பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக பேசி வருகிறார். இஸ்ரேலுடைய அந்த வன்மங்களை, இஸ்ரேலுடைய அந்த படுகொலைகளை, வன்முறைகளை, அத்துமீறல்களை தொடர்ந்து கண்டித்து கண்டித்து வருகிறார். தன்னுடைய தூதரை கூட ஒரு கட்டத்துல திரும்ப அழைத்திருக்கிறார். அந்த கொலம்பிய அதிபர் நேற்று சொல்றாரு, நூற்றுக்கும் அதிகமான மக்களை, எதுக்காக வேண்டி பசிக்கு உணவு வாங்க வந்த நூற்றுக்கும் அதிகமான மக்களை இந்த இஸ்ரேலிய ராணுவம், அந்த நெத்தனியாகு தலைமையிலான ராணுவம், நெத்தனியாகு தலைமையிலான அரசு படுகொலை செய்திருப்பது இவன் இன அழிப்பு செய்கிறான் என்பதற்குரிய மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. இதை அடிப்படையாக வைத்து, இதை ஆதாரமாக வைத்து அவன் நெத்தனியாகு கைது செய்யப்பட வேண்டும், அவன் போர் குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் கடந்த காலங்களிலே இஸ்ரேலோடு நாங்கள் பல ஆயுத ஒப்பங்கள் ஒப்பந்தங்கள் உட்பட பல ஒப்பந்தங்களை இஸ்ரேலோடு நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், செய்திருக்கிறோம். அந்த ஒப்பந்தங்கள் அனைத்தையும் என்ன செய்ய போறாங்க, இன்றோடு நிறுத்தி வைக்கிறேன் என்று கொலம்பிய அதிபர் என்ன செஞ்சிருக்காரு, ஒரு செருப்படியை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறார். ஆக இது ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக உலக அரங்கில் இருந்து வந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த காயம்பட்ட இறந்த அந்த மக்களுடைய குடும்பத்திற்கு அல்லாஹ் பொறுமையை கொடுப்பானாக, காயம்பட்டவர்களுக்கு விரைந்த நிவாரணத்தை அல்லாஹ் என்ன செய்வானாக, கொடுப்பானாக என்று நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்வோம், ஒவ்வொரு கட்டத்திலையும் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாதிரி இந்த நிகழ்வுக்கு பிறகு உலகெங்கும் போராட்டங்கள் தீவிரமடைந்திருக்கிறது. இதோ நீங்கள் பார்க்கின்ற போராட்டங்கள் ஹோலந்து, ஐரோப்பிய நாடான ஹோலந்துல ஒவ்வொரு ஊர்களிலும் தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டங்கள் வலுப்பெற்று வருகிறது. ஒவ்வொரு ஊரிலும் இது பல ஊர்களை சேர்ந்தவங்க ஒரு சிட்டியில நடந்தா நடத்துவாங்க. அதெல்லாம் மாறி இப்போ அந்த ஹோலந்துக்குள்ள ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் தற்போது பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக, இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த போராட்ட காட்சிகளை விளக்கும் படங்களை தான் நீங்கள் சரிய பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி பிரான்சினுடைய எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தோமஸ் போர்ஸ் என்பவர் விடுத்துள்ள ஒரு செய்தியில, பிரான்ஸ் அரசுக்கு வைத்துள்ள ஒரு கோரிக்கையில சொல்றாரு, பிரான்சினுடைய இஸ்ரேலிய தூதராக இருக்கக்கூடிய அந்த ஒரு பெண், ஒரு பெண் தூதராக இருக்கிறார், அந்த பெண்ணை பிரான்சை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும். இந்த பெண் பிரான்சுடைய இருந்து அதாவது சட்டங்களுக்கு எதிராக, பிரான்சுடைய நிலைப்பாடுகளுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஒரு பிரான்ஸ் பத்திரிகை, எந்த பத்திரிகை என்னக்கா, லிப்ரா லிப்ராசியூன் என்ற ஒரு பிரான்ஸ் பத்திரிகை இந்த இஸ்ரேல் சம்பந்தமான ஒரு வெளி செய்தி வெளியிட்டது. வெளியினாக்கா முப்பது முப்பதனாயிரத்திற்கும் அதிகமானவர் அங்க ஷஹீத் ஆயிட்டாங்க, இறந்துட்டாங்க. எழுபதனாயிரம் பேருக்கும் அதிகமானவர் காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலையைத்தான் இஸ்ரேல் செய்திருக்கிறது. அந்த இஸ்ரேல் இதற்காக வேண்டி தண்டிக்கப்பட வேண்டும் என்று யாரு அந்த பத்திரிகை எழுதிய அந்த விஷயத்தை இந்த இஸ்ரேலிய தூதர் மறுக்கிறார். முப்பதாயிரம் பேர் செத்ததுக்கெல்லாம் என்ன இல்லை, ஆதாரம் இல்லை, அதெல்லாம் சும்மா போய், அதாவது இனப்படுகொலையை செய்துவிட்டு இப்ப அந்த இனப்படுகொலையை மறைப்பதற்குரிய முயற்சிகள் இது இஸ்ரேல் இறங்கி இருக்கிறது. அப்படித்தானே நடந்தது. முப்பதனாயிரம் பேர் இறந்துட்டாங்கிறதுக்கு ரெக்கார்டு இருக்கிறது. உலகம் முழுவதும் அது ரெக்கார்டு ஆவணமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை இப்ப என்ன செய்யறாங்கன்னா, இல்ல முப்பதாயிரம் எல்லாம் இல்ல, அதெல்லாம் சும்மா, அதுக்கு ஆதாரம் எல்லாம் இல்லை என்று பிரான்சுடைய இஸ்ரேலிய தூதர் சொல்றாரு. அப்ப இப்படி அப்பட்டமாக பொய் சொல்லக்கூடிய, அப்பட்டமாக இட்டுக்கட்டக்கூடிய, அப்பட்டமாக நமது நமது பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிராக போர் தொடுக்கக்கூடிய இஸ்ரேலிய தூதரை பிரான்சை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று இஸ்ரே பிரான்சினுடைய எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரான தோமஸ் போர்த் என்ன செஞ்சிருக்காரு, பிரான்ஸ் அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். அது மாதிரி அமெரிக்காவினுடைய அந்த மேலவை உறுப்பினர்கள் ஒருவரான பர்மீலா தஜியாபால் என்ற என்பவர் அமெரிக்க அரசுக்கு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. காசாவில மக்கள் பசியிலால செத்துக் கொண்டிருக்கிறார்கள், பசியினால துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், பசியினால் அங்கே செய்வது உயிர்கள் கூட போய் கொண்டிருக்கிறது. இப்படி பசியினால் அவர்கள் பாதிப்படைந்திருக்கக்கூடிய நிலையில அந்த பசியை போக்குவதற்கு உணவுப் பொருட்களை பொருட்களை வாங்க போன மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி இருப்பது மிகப்பெரிய கொடுமையிலும் கொடுமையாகும், மிகப்பெரிய கொடூரமான செயலாகும். இந்த கொடூர செயலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த அரசாங்கம், எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இஸ்ரேல் அரசாங்கமும் கண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்காக அந்த மக்களுக்கு உடனடியாக நிவாரணப் பொருட்கள் சென்றடைவதற்குரிய எல்லா முயற்சிகளையும் அமெரிக்கா முன்னின்று உடனடியாக செய்ய வேண்டும் என்று அந்த அமெரிக்காவினுடைய அந்த மேலவை உறுப்பினர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அது மாதிரி மற்றொரு மேலவை உறுப்பினராக இருக்கக்கூடிய மார்ஷி காப்தூர் என்ற என்பவர், அவருடைய படத்தை தான் பாக்குறீங்க. அந்த மார்ஷி காப்தூர் என்பவர் தன்னுடைய ஒரு செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறாரு, கிட்டத்தட்ட அதாவது பசிக்காக பசிக்கு உணவு தேடி சென்ற நூற்றுக்கும் அதிகமான பேர் என்ன செய்வது கொல்ல அதாவது கொலை செய்யப்பட்டிருப்பது, ஒரு அரசால சுட்டு கொல்லப்பட்டிருப்பது தாங்க முடியாத செய்தியாகும், அது சகிக்க முடியாத செய்தியாகும். இந்த செயலை செய்த இஸ்ரேல் கண்டிக்கப்பட வேண்டும், அதற்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். உடனடியான போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும், அந்த காசாவுடைய மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்களை துடைப்பதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் அந்த இப்ப உடனடியாக அமெரிக்க அரசு செய்ய வேண்டும் என்று பைடன் நிர்வாகத்தை கேட்டிருக்கிறார். இதோ நீங்க அந்த அந்த படத்தை தான் பாக்குறீங்க. அந்த படம் வந்து நமக்கு போடுவதற்கே கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கிறது. அந்த மாவு வாங்குவதற்காக அந்த சொன்னோம் இல்லையா, அந்த மாவு படுகொலையினுடைய அந்த காட்சி தான், மாவு வாங்குவதற்காக அந்த மக்கள் குவிந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க. இந்த ஒரு கூட்டத்தின் மீதுதான் இந்த கொடிய இஸ்ரேல், அப்படித்தானே, அரக்கனான இஸ்ரேல், மனித குல செயல், மனித மனித மனிதத்துவத்துக்கும் அந்த இஸ்ரேலுக்கும் எந்த எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை விளக்கக்கூடிய ஒரு சாட்சியாகத்தான் இந்த படக்காட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களோட அவைகளை செய்ய இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைத்தால் பகிர்ந்து கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் தோழர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.